ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தாங்க MARIYALPRAVEEN. இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாளைக்கு பிறகு நாங்கள் நூறு கிழங்கு விற்க விற்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கிழங்கு இப்படி தான் எல்லாருமே கேட்டு கேட்டு வாங்கினாங்க. ஃபஸ்ட் டைம் மட்டும்தான் நாங்கள் வந்து நூறு கிழங்கு நானூறு ரூபாய்க்குன்னு சொல்லி கொடுத்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கிழங்கு நூறுரூவாய்க்கு அப்படின்னு சொல்லி கொடுத்து கொடுத்து கொடுத்துட்டே இருந்தோம். எங்களோட இதோ என்னமோ தெரில, இருபத்தஞ்சி கிழங்கா தான் போச்சு. சரி போகிறது போட்டும் அப்படின்னு சொல்லி இருந்தோம். இந்த வட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் நூறு கிழங்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு பிடுங்கிட்டு வந்திருந்தாங்க. இதில் வந்து பாப்பா பண்ணுற சேட்டை எல்லாமே இருக்கும். ஸோ அதெல்லாம் வாங்க பார்க்கலாம், எப்படி அவள் சேட்டைலாம் பண்ணிகிட்டு இருக்கான்னு சொல்லி நீங்களே பாருங்கள்.
ம் ம் சரி. ஆ ஆ ஆ இப்போ கரெக்டாக அஞ்சு கிழங்குன்னு பாப்பா எண்ணி தந்துட்டாப்பா. சூப்பரா நல்லா பருங்கிழங்கு பாப்பா தந்தது. இங்கே ஒரு எம்மா பெருசு. ஆனால் திருச்செந்தூரில் இந்த இந்த இப்படி கிழங்கு தானே அஞ்சு கிழங்கு ஐம்பது ரூபான்னு விற்றாங்க. அது அன்னைக்கு.
கொரியாவுக்கு
ஆ ஆ என்னம்மா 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 கரெக்டாக அஞ்சு. இன்னும் ஒன்று வைக்கணும்ல. அஞ்சுக்குன்னா மொத்தம் அஞ்சுக்கு நீ நாலு தானே வச்சிருக்கா, இன்னும் ஒன்று எங்க? ஆ ஆ ம் ஆ அந்த ஒன்று கீழே விழுந்துட்டு அதை எடுத்தாங்க. மொத்தம் நூறு கிழங்குக்கு நூற்றி நூற்றி பத்து வைக்கணுமா அப்போ? சரி. ம் சரி.
வியாபாரத்துக்கு கேட்டாங்க.
ஆமாம், இப்போனா தானே நமக்கு கா காசு வரும். ம் இது யார் வீட்டு மரத்தில் உள்ள பப்பாளிம்மா?
இருபத்தி அஞ்சு,
நான் உன்னோட மரத்தில் உள்ளதா? எப்படி இருக்கு டேஸ்ட்டு? வேற லெவலில் இருக்கா?
முப்பது,
ம் பப்பாளி பழத்தை மொத மொதல் இப்படி சாப்பிட்ற ஒரே ஆள் நீ தான் பாப்பா. நசுக்கி பிசுக்கி மாம்பழத்தை சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்றியே. ஆறு மாசத்துல இப்படி தான் சாப்பிட்டேன் மாம்பழத்தை. ம் ம் இப்படியா சாப்பிடுவாங்க?
நல்லா வந்துட்டு.
நல்லா வந்துட்டா. சரி உறிஞ்சி சாப்பிடு, உறிஞ்சி சாப்பிடு.
அறுபது,
மம்மி அம்மா அது மாதிரி நான் வச்சுக்கேன்.
ம் என்னம்மா? அப்படியா?
அம்மா
ம் உறிஞ்சி குடிச்சியோ?
அஞ்சு,
ம்
இது பாருங்க,
அதுக்கு என்ன பிள்ளை நசுக்கிட்டு இருக்கா?
எழுபது,
ம்
நான் வாங்கி போயிட்டேன் மாம்பழம்.
அடியா மாம்பழமா? பப்பாளியில் அது.
அம்மா நான் மாம்பழம் வாங்கி வச்சுக்கேன்.
ம் மாம்பழம் மாதிரி நசுக்கிட்டியா நீ? ஒரு பப்பாளி படுற பாடாது.
ஒன்பது,
ம்
ம் இதுலேயும் ஒன்று பழுத்து இருந்துச்சு, அதையும் போய் பறிக்கணும். சாப்பிடு சாப்பிடு.
நல்லா வச்சுக்கேன்.
ஆ
செல்லி மாலை வச்சுக்கேன்.
ம் ம் சில்லி மோதி வச்சிட்டியா? செல்லிலாம் சாப்பிடக்கூடாது சொல்லியிருக்காங்களோ உனக்கு தான் டாக்டரு.
செல்லி.
தொண்ணூறு.
நூறு கிழங்கு வச்சு முடிச்சிட்டிங்க. ஆ கரெக்டாக இருக்குல்ல? நூற்றி பத்து. என்ன ஏங்க? சரி அது வேண்டாமா? அப்போ இதுனா ரொம்ப கட்டையாக இருக்குன்னு பார்த்தேன்.
இது இது ஆ
ஆனால் பருசு எது இதா? ஆ கட்டையாக இருந்துச்சேன்னு பார்த்தேன். அதான் மற்றதெல்லாம் கொஞ்சம் சூம்பி போய் கிடக்கு. அப்போ அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கேன்னு பார்த்தேன். Okay done.
நாளைக்கு இந்த டவுன் கொட்டெலாம் வெட்டி தரேன். என்ன பாப்பாக்கு?
சூப்பராக இருக்கும் பாப்பா அந்த டவுன் குட்டெல்லாம். நல்லா வெயிட்டாக இருக்குல்லண்ணே?
ம்.
ம் ம் நல்லா.